ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க, இந்த இயரோட ஃபஸ்ட்டு வீடியோ என்னோடது என்னென்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி பட்ஜெட். ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களோட சேலரிக்கு ஏற்ற மாதிரி மந்த்லி மந்த்லி பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணும்போது தான் நமக்கான அந்த சேவிங்ஸும் நம்ம பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும். அது என்னன்றது பார்க்கலாம். இந்த மந்த்லி பட்ஜெட் பார்த்திங்கன்னா கிடையாது, காமனாக எல்லாருக்குமே செட் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு மந்த்லி பட்ஜெட் போடும்போதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே வந்து ஒரு நோட் வந்து ஃபாலோ பண்ணணும். சும்மா போன போக்கில் காசு கொடுக்குறாங்க, கையிலேருந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நோட் வந்து நம்ம மந்த்லி பட்ஜெட்க்கு வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ காசு போடுறோம், எவ்வளோ எடுக்கிறோம், இது எல்லாமே எழுதிக்கணும். என்னென்ன வாங்குகிறோம் எல்லாமே இது மாதிரி எழுதிட்டு வரும்போது தான், டேட் வைஸாக எழுதிட்டு வரும்போது தான் மந்த்து எண்டில் வந்துட்டு நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எதுக்கெலாம் அனாவசியமாக நம்ம செலவு பண்ணியிருக்கோன்றதை வந்து நெக்ஸ்ட் மந்த்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு நோட் போட்டு நம்ம எழுதிட்டே வரும்போது தான் நம்மளால் வந்துட்டு ஒரு சேவிங்ஸும் பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும். இது வந்து போன இயர்க்கான ஒரு நோட்டு. இந்த இயர் வந்து நான் ஒரு புது நோட் போட்டுட்டேன். அதில் வந்து என்னென்னன்றது 2025 எழுதியாச்சு. இது வந்து இந்த இயருக்கான நோட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து நம் எக்ஸ்பென்ஸ் ஆகுதுன்றதை எழுதிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி காசை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஒரு எடுத்து ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பர்ஸ்லேயோ போட்டுக்கணும். இதுதான் வந்து என்ன, நடு நடுவில் நம்ம வந்து காசு நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுக்கும்போது நம்ம எவ்வளோ எடுக்கிறோன்னு தெரியாது. அதனால் இந்த மந்த்துக்கு இவ்வளோ தான் செலவாக போகுது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அமௌண்ட் இருக்கும். 20, 30 அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அமௌண்ட் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நாளே கால்குலேட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து செலவு பண்ண ஆரம்பிக்கணும். செகண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் காசை வந்து கையிலேருந்து எடுத்து கொடுக்கும்போது மட்டும்தான் நம்மளால் எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வந்து அதிகமாக நம்ம ஒரு பொருளுக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்றது தெரியும். நீங்கள் எங்கே போனாலும் நம்ம ஜிபே, ஃபோன்பே இதை மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் எவ்வளோ செலவு பண்ணுறோன்ற அமௌண்ட்டே தெரியாது. செகண்ட் பார்த்திங்கன்னா நிறைய 10 ரூபா 20 ரூபா கூட நமக்கு வந்து ஒரு திடீர்னு வெளியே போவோம், ஃபோன் இருக்குன்னு ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு அப்படியே வாங்கிட்டு வரும்போது அந்த நீங்கள் அப்படியே கவுண்ட் பண்ணி பாருங்கள், அந்த மந்த் எண்டில் 10, 20, 30ன்னே நீங்கள் நிறைய காசு நமக்கு வந்து செலவாயிருக்கும். அதுவே நம்ம கையிலேருந்து கொடுக்கும்போது இது தேவையா தேவை இல்லையா வாங்கலாமான்றது வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் மஸ்ட்டு ஜிபே, ஃபோன்பே இது எல்லாமே வந்து தேவையான இடத்துக்கு மட்டும், ரொம்ப அந்த இடத்துல நீடு இருக்குன்ற இடத்துல மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். எல்லா இடத்துலையுமே வந்து ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம எடுத்திருக்க அமௌண்ட்லேருந்து எப்படி சேவிங்ஸு எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
மந்த்லி நமக்கு காசு வந்த உடனே என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேவிங்ஸ்க்காக எடுத்து வைப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் எடுத்தோடனே நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸ்க்காக வச்சிடணும். இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அது 100 இருக்கலாம், 500. நான் வந்து எப்பவுமே 500 எடுத்துருவேன். உங்களுக்கு 500 1000 எவ்வளவோ எடுத்து உங்களுக்கான ஒரு பவுச்சு இல்லைன்னா பர்ஸு இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உண்டியல்.
இது பார்த்திங்கன்னா நான் வந்து மண் உண்டியலில் தான் மந்த்லி மந்த்லி 500 எடுத்து வச்சுருவேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி மண் உண்டியலில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா பின்னாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்ப அப்பப்போ எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவே இந்த மாதிரி மண் உண்டியல் வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு ஃபுல்லாக சேர்ந்த பிறகு உடச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு ஐடியா. அதுக்கப்புறமா நம்ம ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட்டை வந்து மந்த்லி மந்த்லி கொடுத்துட்ருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டு, ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு, இந்த மாதிரி பொருள் இது எல்லாமே வந்து நம்ம ஃபிக்ஸ்டாக இவ்வளோ அமௌண்ட்டு தான் நம்ம கொடுப்போம். அது பார்த்திங்கன்னா ரெண்ட்டு, இப்போ ரெண்டட் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரே அமௌண்ட்டாக தான் இருக்கும். அது வந்து மந்த்லி ஃபஸ்ட் எடுத்தோன்னா நமக்கு ரெண்ட்டை கொடுத்துடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்து ஃபிக்ஸ்டு பார்த்திங்கன்னா ஃபீஸு. உங்கள் குழந்தைங்க எப்போ வேன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு இருக்காது. மேபி எல்லாருமே நம்ம 6 மந்த் ஒன்ஸ் கட்டிடுவோம். வேன் ஃபீஸு, ஆட்டோ ஃபீஸு இதை மாதிரி இருக்கும்போது டியூஷன் ஃபீஸு இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டுன்றதுனால நமக்கு இந்த அமௌண்ட்டு 3000னா 3000 தான் வேன் ஃபீஸு மந்த்லி மந்த்லி இருக்கும். அந்த அமௌண்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். இந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சிடணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இருக்கிறத நம்ம வந்து எல்லாத்தையுமே டிவைட் பண்ணி வைக்கணும். இப்போ கேஸ் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நம்ம கேஸு மந்த்லி மந்த்லி நமக்கு தேவைப்படும். சில பேருக்கு வந்து 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி தேவைப்படும். இருந்தாலும் கேஸுக்கான அமௌண்ட்டு இப்போது போன மந்த்து நீங்கள் 860க்கு வாங்கியிருக்கீங்கன்னா அதே 860யை வந்து நீங்கள் இந்த இடத்துல பாக்ஸில் வைக்கக்கூடாது, ரவுண்டாக 1000ஆக வைக்கணும். ஏன்னா சம்டைம் வந்து இதை ஒரு 20 ருபீஸோ 30 ருபீஸோ அதிகமாகலாம், இல்லைன்னா சம்டைம் 900 கூட ஆகலாம். அப்போது மற்றதுலேருந்து எடுக்காத மாதிரி இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் நம்ம இங்கே வச்சுட்டோம்னா இதில் இதோட இதுவே கால்குலேட் ஆகிடும். இதில் நம்ம மீறதை வந்து வேறு எதுக்காவது நம்ம செலவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில். கரண்ட்டு பில்லும் வந்து நம்ம 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எல்லாருமே கட்டுவாங்க. இப்போ ரெண்டட் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு ரெண்ட்டோட இது போயிடும். இப்போ ரெண்டட் நம்ம நார்மலாக கரண்ட் பில் வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கட்டும்போது அதை நெக்ஸ்ட் மந்த்து வாங்கிக்கலாம், 2 மந்த்து ஒன்ஸ் தான் அப்படி இல்லாமல் மந்த்லி மந்த்லி இது நம்ம ஒரு நமக்கு சாலிடாக ஒரு வாட்டி தெரியும் நம்ம எவ்வளோ நம்ம வீட்டுக்கு எவ்வளோ கரண்ட்டு பில் வரும், 2000 வருமா, 1500 வருமா, எவ்வளோ வருமோ அதை வந்து 2ஆக டிவைட் பண்ணி இந்த மந்த்து 750, அடுத்த மந்த்து 750 அந்த மாதிரி எடுத்து நம்ம வைக்கும்போது நெக்ஸ்ட் மந்த்து நமக்கு வேறு ஏதாவது செலவு வரும்போது கூட நம்ம இந்த கரண்ட் பில்லோட அமௌண்ட்டை வந்து எடுக்கிற மாதிரி இருக்காது, இதுவே நமக்கு கால்குலேட் ஆகிடும். இந்த மாதிரிலாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணி செய்யும்போது மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக அந்த பட்ஜெட்டை வந்து அந்த மந்த்துக்குள்ளே நம்மளால் கொண்டு வர முடியும். அடுத்தது ரேஷன். நம்ம என்ன தான் க்ராசரிஸ் வாங்கினாலும் கண்டிப்பாக ரேஷன் பொருளையுமே நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். அதுக்கான அமௌண்ட்டு இப்போ நம்ம 5ஆம் தேதிக்குள்ளே ரேஷன் வாங்கிடுவோம் அப்படின்னா கரெக்டாக அந்த அமௌண்ட்டு ரேஷனுக்கு. நெக்ஸ்ட்டு பால். பால் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி ரெண்டு பேக்கெட்டோ ஒரு பேக்கெட்டோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டு வந்து நான் 500 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சமையலுக்கு தேவையானது வெஜிடபிள்ஸு.
அடுத்து ஃப்ரூட்ஸ் குழந்தைங்க இருக்காங்கன்னா நம்ம அவங்களுக்கு வாங்கி தான் ஆகணும். அப்போ அதுக்கு வந்து நான் 2500 ரூபாய் போட்டிருக்கேன். நான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நான் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வாங்குவேன். வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கும்போது நமக்கு எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த வாரத்துக்கான எல்லா செலவுமே அதில் முடிஞ்சிடும். நடுவு நடுவில் நம்ம போய் வாங்கும்போது நம்ம அடுத்தடுத்து வேறு ஏதாவது வாங்கும்போது எக்ஸ்ட்ரா அதிகமாகும். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு வாட்டி பக்கத்தில் உங்களுக்கு கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி கூட வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அடுத்தது தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா நான் இப்போ can water use பண்ணுறதால நான் 500 ரூபாய் போட்டிருக்கேன். Can water இல்லை, நீங்கள் வந்து ஆரோ வாட்டர்னால் உங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அமௌண்ட் எடுத்து வைக்க வேண்டாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப மஸ்ட்டு, நம்ம மாதம் மாதம் அதை கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்றது வந்து கிராசரி. கிராசரி பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் வாங்குவோம். ஒரு சிலர் வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் நம்ம வாங்குவோம். இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் மாதம் மாதம் வாங்கலை, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் கிராசரிக்கு இப்போது போன மந்த்து நம்ம வாங்கின பில்லை எடுத்துக்கணும். அந்த போன மாதம் பில்லில் நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் 6000 வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 1000 ருபீஸ் அதிகமாக எடுத்து வைக்கணும். நம்ம இந்த மாதம் தேவைக்கு கால்குலேட் பண்ணணும். ஏன்னா ஒரே ரேட்டு நமக்கு அடுத்த மாதம் இருக்காது. இப்போ மிளகாவோட ரேட்டு போன மாதம் 120னா இந்த மாதம் 100, அந்த மாதிரி மாறும். அதனால ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாவோ தனியாக எடுத்து வைக்கணும் நம்ம, அதாவது எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கணும். இப்போ வந்து ரைஸு, அடுத்தது ரைஸு. அரிசி வந்துட்டு நிறைய பேர் டெய்லி வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கும்போது நமக்கு அது ப்ராஃபிட்டே ஆகாது. ஏன்னா நமக்கு வந்து அது நிறைய தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு மூட்டையாக ஒன்று உங்களோட வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா 25 கிலோ மூட்டை இல்லை 10 கிலோ மூட்டை, 5 கிலோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு இது டெய்லி 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கும்போது அதோட அரிசியோட ரேட் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் வேறு ரேட்டோட அரிசி கொடுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி வாங்கும்போது நம்மளால் இதில் மணி வந்து சேவ் பண்ண முடியாது. அதுவே நீங்கள் மூட்டையாக வாங்கி ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிட்டா நம்ம ஒரு மாதம் வாங்காத 1.5 மாதம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிவிட்டு எடுத்து வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு நிறைய காசு வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இல்லை நீங்கள் இப்போ வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரு மூட்டையை ஒரு 5 கிலோ வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகுன்றது தெரியும். அடுத்தது எண்ணெய். எண்ணெய் வந்து கிராசரியோடய சேர்ந்து வந்துடும். நான் தனியாக செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் வாங்குவேன்றதுனால அதுக்கு தனியாக 1500 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஃபோன் இருக்கும். நம்ம எல்லாருமே ரீசார்ஜ் பண்ணுவோம். இப்போ ஃபோன் இல்லாமல் யாருமே இல்லை. ரீசார்ஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 மந்த் ஒன்ஸ் நான் போடுவேன்றதுனால நான் 500 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரீசார்ஜில் வந்துட்டு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் மந்த்லி மந்த்லி 10 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரிலாம் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாகும். அதுவே நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஸ்கீம்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் கடையில் போடும்போது நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க கேட்டுட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு 50 ரூபா கிட்ட வந்து உங்களுக்கு கம்மியாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம ரீசார்ஜ் பண்ணதான் மாதம் மாதம் பண்ண தான் செய்வோம். மொபைல் டேட்டா போட்டு தான் ஆகணும். அதை வந்து நீங்கள் மாதம் மாதம் போடுறதுக்கு பதிலாக 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி போடும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட்டு பெட்ரோல். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இப்போ எல்லார் வீட்லேயுமே 2 வீலர் 4 வீலர் இருக்கும். 4 வீலர் இருக்குது அப்படின்னும் போது இந்த அமௌண்ட்டு பத்தாத, அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 2 வீலர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குதுன்னா 2 வீலருக்கான வீக்லி 100ன்ற கணக்கில் வந்து நான் 400 போட்டிருக்கேன். நீங்கள் ரீசார்ஜ் பண்ண அதே மெத்தட் தான். அதே மெத்தட் மீன்ஸ் இது வந்து 3 மந்த்து. இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலை நம்ம டேங்க்கு ஃபுல்லாக வந்து போடக்கூடாது. நமக்கு இப்போ 100 ருபீஸ்க்கு போடுறீங்கன்னா அது எத்தனை நாளைக்கு வருதுன்னு ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுங்கள். உங்களோட யூசேஜ் பொறுத்து நீங்கள் வந்து வண்டி நிறைய யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதுக்கான யூசேஜ் அதிகமாக இருக்கும். அதனால் பெட்ரோலை வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு நாள் போடும்போது உங்களுக்கு வந்து அமௌண்ட்டும் சேவ் ஆகும். நீங்கள் மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா இஷ்டத்துக்கு எடுத்து ஓட்டிகிட்டு இருப்போம், என்ன எதுக்காக எவ்வளோ போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் போகும். அதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா டாக்டர் ஃபீஸு. டாக்டர் ஃபீஸ் வந்து 2000 ரூபான்னு போட்டிருக்கேன். 2000 ரூபாய் ஏதாவது உடம்பு முடியல, நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா கண்டிப்பாக டேப்லெட் வாங்குவோம், நமக்கே முடியலன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். அதனால் டாக்டர் ஃபீஸாக ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கேன். மேபி உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு அந்த மந்த்து செலவே ஆகலை, டாக்டர்கிட்ட நீங்கள் போவே இல்லை, உங்களுக்கு எந்த எக்ஸ்பென்ஸுமே ஆகலைன்னும் போது நீங்கள் இதை வந்து ஒரு சூப்பரான இதுவாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா இது இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2000 ரூபாய் போட்டிருக்கேன். இதிலிருந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு 500ஓ இல்லை ஒரு 1000ஓ எடுத்து நீங்கள் வந்து சேவிங்ஸில் போட்டு வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அது வந்து சேவிங்ஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு சேவிங்ஸாக மாறும். இல்லை நீங்கள் வேறு எதாவது இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, கோல்டில் போடுறீங்க, இல்லை பிபிஎஃப் போடுறீங்க, ஆர்டி கட்டுறீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு மந்த் எண்டில் நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது அந்த மந்த்து உங்களுக்கு டாக்டர் ஃபீஸே ஆகலைன்னும் போது நீங்கள் ஃபுல்லாக எடுக்காதீங்க. ஒரு ஆஃப் அமௌண்ட்டு மட்டும் ஒரு 1000 மட்டும் எடுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு ஆர்டியோ இல்லை பிபிஎஃப்ஓ இல்லை உங்களோட உண்டியல் சேவிங்ஸ்லையோ எதுலேயோ நீங்கள் போடும்போது உங்களுக்கு அதுலேயே அமௌண்ட் சேர்ந்த மாதிரி இருக்கும். இதில் அப்படியே இதுலேயே இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது தேவையில்லாத ஒரு செலவு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் டாக்டர் ஃபீஸ் நீங்கள் மந்த் எண்டு பாருங்கள். மந்த் எண்டு வரைக்கும் அந்த பாக்ஸில் இருக்கும். மந்த் எண்டு கால்குலேட் பண்ணும்போது ஓ நம்ம இந்த மந்த்து டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கல, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஏன்னா டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கலன்னும் போது நமக்கு ஹாப்பி தான். அந்த ஹாப்பியோடு நீங்கள் அதை சேவிங்ஸ்லேயோ இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ ஒரு அந்த 1000 ரூபாய் நீங்கள் எவ்வளோ டாக்டர் ஃபீஸ்க்காக நீங்கள் இதில் கால்குலேட் பண்ணி அந்த பாக்ஸில் வச்சுருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நீங்கள் சேவிங்ஸ்லேயோ இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, சீட்டு கட்டுறீங்கன்னா அதில் போடுறதுக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஸ்நாக்ஸு. குழந்தைங்க இருக்க வீடுனா கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கி தான் ஆகும். அதுக்கு நான் வந்து 500 போட்டிருக்கேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஷாப்பிங். இந்த ஷாப்பிங், அவுட்டிங் இது எல்லாமே இதெல்லாம் நம்ம வெளியே தான் போகணும், வெளியே போய் நல்லா வந்து நம்ம எல்லாமே வாங்குவோம் அப்படின்றதுலாம் கிடையாது. மேபி நம்ம வெளியே போகலாம், எங்கன்னா ஹோட்டல் போவோம், இல்லை குழந்தைங்க இங்கே நம்ம எங்கன்னா அழைச்சிட்டு போகும்போது நான் அதுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படனால நான் வந்து ஒரு 2000 போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஷாப்பிங் வந்துட்டு நீங்கள் திடீர்னு கிச்சனுக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், உங்கள் வீட்டுக்கு ஏதோ ஒரு உபயோகமான பொருள் வாங்கணும் அப்படின்னும் போது நீங்கள் இந்த அமௌண்ட்ல இருந்தே எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி கண்டிப்பாக இதில் அமௌண்ட்டு போட்டுட்டோம் நம்ம ஷாப்பிங் பண்ணி தான் ஆகணும் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டக்குன்னு நமக்கு எதுக்காக தேவை வரும் அப்படின்றதுனால தான் அவுட்டிங் ஷாப்பிங்னு போட்டிருக்கோம். இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் அப்படியே வச்சுருக்கலாம். அந்த பாக்ஸ்லேயே அப்படியே வச்சுட்டே வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். டக்குன்னு நீங்கள் அமேசானில் ஒரு ப்ராடக்ட் பார்க்குறீங்க, அது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அதிகமான காசாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த அவுட்டிங் ஷாப்பிங்க்கு போட்ட அமௌண்ட்டை வந்து ஒரு 2-3 மாதம் சேர்த்து வச்சா உங்களுக்கு அந்த பொருளை வாங்க முடியும்னும் போது தாராளமாக நீங்கள் எடுத்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னும் போது அங்கே உங்களுக்கு ஹோட்டலுக்கோ கோவிலுக்கு எங்கன்னா போகிறீங்கன்னா இந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போகிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அந்த டைமில் நீங்கள் வெளியே போகும்போது ஒரு அமௌண்ட் வேணுமே அப்படின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தது டெம்பிள். அடுத்து பூ. நம்ம வந்து வீட்டில் பூ வாங்குகிறோம். வாரம் வாரம் நான் வந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி இந்த டைமில் வந்து பூ மாற்றுவேன். பூ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நான் போட மாட்டேன். ஃப்ரைடேவும் டியூஸ்டேவும் கண்டிப்பாக பூ மாற்றி போடுவேன். அதனால நான் வந்து ஒரு 500 பூக்குன்னு 500 போட்டிருக்கேன். இது வந்து கம்மியாகவே ஆகலாம். நான் வந்து ஒரு அமௌண்ட்டு 500ன்னு போட்டிருக்கேன். பூவோட அமௌண்ட் அப்பப்போ வேரி ஆகிட்டே இருக்கிறதுனால ஒரு 500 ரூபாய் நான் வந்து மாதத்துக்கு தான் போட்டிருக்கேன், இது வாரத்துக்கு கிடையாது. இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ திடீர்னு கோவிலுக்கு போகிறோம், அங்கே விளக்கு போடணும், அர்ச்சனை பண்ணணும், சாமிக்கு மாலை வாங்கணும்னும் போது இந்த காசையே நம்ம கொண்டுட்டு போயிடலாம். அதுக்காக நான் ஹேர் கட்டு. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் பாய்ஸ் 2-3 பேருமே ஆம்பளைங்க தான். அதனால் அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கு நான் 500 போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அதை எடுத்துடலாம். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் இதை மாதிரி கால்குலேட் பண்ணி நம்ம செய்யும்போது இதில் எல்லாத்துலேயுமே ஃபிக்ஸ்டான அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்ட்டு, ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு இதெல்லாமே ஃபிக்ஸடு. ஆனால் மற்றது எல்லாமே வேரி ஆகும், ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு மாறும். அப்போது இந்த எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு கடைசி நாள் இது வந்து 1ஆம் தேதி நம்ம காசு எடுத்து பாக்ஸில் வைக்கிறோம். 31ஆம் தேதி நீங்கள் எடுத்து கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு இதில் இப்போ 26,000 ரூபாய் நீங்கள் இதில் போட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 500 ரூபாவாவது மீதி இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்துக்கு உங்களுடைய அமௌண்ட்டோடய ஜாயின் பண்ணி சேர்த்து வைக்கலாம். என்னோடய வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நோட் போட்டு டெய்லி டெய்லி எழுதிட்டு வரும்போது தான் உங்களால் கால்குலேட் பண்ணி மந்த்து எண்டில் எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எதுக்கு அனாவசியமாக செலவு பண்ணுறோம் அப்படின்ற கணக்கு தெரியும், எவ்வளோ நம்ம சேவ் பண்ணுறோன்றதும் தெரியும். என்னோட இந்த பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில்.
Thank you friends. Next ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.